ஆ.
நான் மேல்மேல அங்காள பரமேஸ்வரி வந்திருக்கிறேன். புரிஞ்சுதா? உன் குடும்பத்துல வந்து பிரச்சனை இருக்குது, கூட பிறந்தவங்களால பிரச்சனை.
ம். ம்.
சரியா?
ம்.
உனக்கு கிடையாது, நீ தாலி கட்டின்னு வாழ போயிருக்கிற அந்த இடத்துல பிரச்சனை.
ம்.
சரியா?
ஆ.
உன்னை நிம்மதியா தங்க விடலை, உன்னை பழைக்க விடலை, உன்னை ஏற விடலை.
இல்லை. இல்லை. இல்லை.
சரியா? நாலு பேருக்கு கொடுக்குற அளவுக்கு இல்லைனாலும் உங்ககிட்ட இருந்துச்சு.
ம்.
ஒரு ஆத்திரம் அவசரம்னா கொடுக்கறதுக்கு கொள்றதுக்கு அந்த அளவுக்கு போதுமானது எல்லாமே இருந்துச்சு.
ம்.
ஆனா இப்ப இல்லை, இப்ப எல்லாமே உன் கை விட்டு போயிருக்குது.
இல்லை. ம்.
சரியா? நல்லா இருந்த உடம்பு திடீர்னு உனக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்குது.
ம்.
வீட்டுல நிம்மதி இல்லை, சம்பாஷணம் தான் ஒரு ரூபாய் கையில உனக்கு தங்கலை, கடன் கட்சியமா ஆகுதுடி மகளே.
ம். இல்லை. ம்.
புரியுதா?
ம். கடன் நிறைய இருக்குது. கடத்துக்கு முன்ன தள்ளிட்டுக்கிறாங்க.
எங்க பாருடி, நான் சொல்றத நல்லா புரிஞ்சுக்க முதல்ல.
ஆ.
சரியா?
ம்.
நீ போன இடத்துல, நீ வாழ போன இடத்துல உன்னுடைய மாங்கல்யம் சம்மந்தப்பட்டவங்க, அவங்க சொந்த ரத்தம் சம்மந்தப்பட்டவங்களே, புரிஞ்சுதா?
ம். ம். ம்.
உனக்கு வந்து தீம்பு வச்சிருக்கிறாங்கம்மா.
ம்.
ம்
இப்போ ஒரு இடம் வாங்கணும் நாங்கள். கடன் அந்த இடமும் மேலேயும் அடமானம் போட்டேன்.
ம்
என்னாண்ட முடியல. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே 4 பேர் சேர்ந்துன்னு இருக்கிறத விட செத்து புடலான்னு இருக்குது. ஒரு ஒரு முருவம் பசங்களும் ஒரு
எங்க பாரு, நான் சொல்றது நான் புரிஞ்சுக்க மகளே. உனக்கு வந்து நீ வாழ போன இடத்துல உன் வீட்டுக்காரனுக்கு பாதிப்பட்டவங்க உங்களுக்கு வந்து செஞ்சு வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
சரியா?
ம்.
இப்ப என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, கடத்துல மூழ்கி நீ ஊரு விட்டு போறாப்புல இருக்குது.
அதேதான் ஊர் விட்டு போடலான்னு இருக்குது.
ஊரு விட்டு நீ போயிடணும்.
இருக்கிறத விட செத்து போடலான்னு இருக்குது.
சரியா? வாழலாமா சாவலாமா, இல்ல ஊரு விட்டு போய் எங்கன்னா பழைக்கலாமான்ற எண்ணம் தாண்டி உனக்கு இருக்குது.
ஆமாம்.
கடன்காரங்க தொல்லை பண்ணுவாங்க. நீ ஊரு விட்டு ஊர் போனா கூட உன்னை விட மாட்டாங்கம்மா.
ம்.
நீ இருக்கிற இடத்த நீ வித்து கரையமாக்குனா கூட நீங்க வந்து கடத்துக்கு முன்ன இருக்கிற அந்த வந்து அந்த பணத்துக்கு வந்து பத்தாது அது.
ம். இல்லை,
இருக்கிறது வாடகை தான் இருக்கிறாங்க.
சரியா?
பத்தல இருக்குது. இப்போ வாடகைக்கிறேன். ஏதோ ஒரு
அதாண்டி
சொந்த வீடு இல்லை.
இடம் வாங்கினேன்.
சொல்றேன், நீ சொந்த
ஆ
ஹவுஸ் கீப்பிங்
இடத்த நீ வித்தா கூட உனக்கு பத்தாதுன்னு சொல்றேன்.
இல்லை, பத்தல. 60 லட்சத்துக்கு வாங்கி விட்டுக்கிறாங்க.
அது
புரியுதா?
எனக்கே தெரியல.
பக்கம் உக்காந்து உக்காந்து
ஊரு விட்டு நீ ஊர் காலி பண்ணி போனோம்
ஆ,
உட்காந்து வேலை
அப்படிதாம்மா இருக்குது உனக்கு.
அதான் எப்படின்னு.
நேரம் வந்து உனக்கு சரியில்லைம்மா.
ம்.
உனக்கு வந்து செய்வன பிரச்சனை இருக்குதும்மா.
கூட வந்து அது.
உயிருக்கே ஆபத்து இருக்குது.
அந்த இடத்துல செஞ்சு வச்சுக்கிறாங்களா இப்போ?
ஆமா, உயிருக்கே ஆபத்து இருக்குது. செய்வனை செஞ்சு வச்சிருக்காங்க.
ம்.
ஒண்ணு மாங்கல் உன்னுடைய கணவன் அடிக்கலாம், உன்னை அடிக்கும்.
அதை தான் கேட்குறேன். என்ன பேச்சே கேட்கல. சுத்தமாக அது வேலைக்கும் போகிறதில்ல. வாங்கி வெளியே குத்துட்டுக்குது. அது வர மாட்டேங்குது, இல்லைன்றானுங்க. இப்போ நான் அந்த ஒரு இடம் வச்சுக்கின்னு எனக்கும் இப்படி பண்ணிவிட்டாங்க. நான் என்னதான் பண்ணுறது இருக்குது. இப்போ நான் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன்.
இதுக்கு வந்து நீ சாங்கியம் செய்யணுமா, இதுக்கு வந்து நீ பரிகாரம் செய்யணும்.
ம்.
அப்பதான் உயிருக்கு இருக்கிற ஆபத்தும் விலகும் உன்னை விட்டு. சரியா? அதே சமயம் நீ கடனுக்கு போய் மாட்டின்னு இருக்கிற பாரு, உனக்கு வர வேண்டியது கொஞ்சம் தொகை இருக்குது பாரு, அதுவும் வரும்.
ம். ம். ம்.
இல்லைன்னா எதுவுமே நடக்காது. இப்போ உனக்கு நல்லது எதுவுமே நடக்கலம்மா.
இப்போ எப்படி எங்கள் வீட்டுக்காரெல்லாம் வேலைக்கு போக மாட்டேறாரு.
சரியா? எல்லாமே உனக்கு கெட்டதுதான் நடந்திருக்குது.
ஒரு பையங்கிறான், 18 வயசு குழந்தையாத்தையும் படிக்க விட்டு நிற்க வச்சிட்டாங்கன்னா வேலைக்கு போக சொன்னாலும் போக மாட்றான்.
எங்க பாரு, எதுவுமே நல்லது நடக்காது உனக்கு, நான் சொல்லிட்டேன்.
ம் ம்
புரிஞ்சுதா? நான் சொல்றது நல்லா தெளிவா காது கொடுத்து கேட்டுக்கோ.
ஓகே. ம் ம்
சரியா? நல்லது எதுவுமே உனக்கு நடக்காது, கெட்டதுதான் நடந்துருக்குது, கெட்டதான் உனக்கு நடக்கும்.
ம் ம் ம்
புரிஞ்சுதா? நல்லது நடக்கணும்னா அதுக்குண்டான சாங்கியத்தை செய்யணும், பரிகாரத்தை செய்யணும்.
ம்
அப்பதான் நிவர்த்தி ஆகும். இது வந்து விளையாட்டு விஷயம் கிடையாது, இது வந்து செய்வனே. உயிருக்கு ஆபத்து இருக்கும்.
ம்.
புரிஞ்சுதா? உயிருக்கு ஆபத்து இருக்குது, வாழ முடியாது நிம்மதியா நீ.
இல்லை,
புரிஞ்சுதா? நிம்மதி இல்லாம நடப்பணமா சுத்துற நீ.
இப்போ அதை ஆமாம், அப்படிதான் இருக்கிறேன்.
பேருக்கு ஒப்புக்கணும் வளாத்திக்கின்னு வரேன்.
இப்போ இந்த எப்படி செய்யணும் அது?
இது வந்து இந்த பரிகாரத்தை வந்து மயானத்துக்கு போகணும்.
ம்
மயானத்துக்கு போய் இந்த பரிகாரத்தை பண்ணணும்.
ம்
அதுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் நான் வந்து விளையாடுற பாலகனை கேளு.
ம்
என் பாலகன் சொல்லுவான். அது முறை பிரகாரம் நீ வந்து அந்த சாங்கியத்தை செஞ்சு நிவர்த்தி பண்ணிக்கின உன் வாழ்க்கையில மாற்றம் தெரியும். உன் கடன் கொஞ்சம் கொஞ்சமா தீரும். ஒரே இடம் வந்து கொட்டாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் தீரும்.
ம்.
உயிருக்கு வந்த ஆபத்து விலகும். இப்ப இருக்கிறத விட கொஞ்சம் நல்லா இருப்ப. நீ பழைய நிலைமைக்கு 6 மாசத்துக்குள்ள திரும்பலாம்.
இப்போ நீங்கள் எப்படி அங்கே இடத்தாண்ட செய்வீங்களா இல்லை எப்படி?
அது பாலகனை கேட்டுக்கோ.
ம் ம்
இருக்குதுன்றது உனக்கு வாக்கு கொடுத்துட்டேன். சரியா? என் பாலகனை கேட்டு தெரிஞ்சுக்கோ. வச்சிருக்கிறாங்க, அதுக்கு அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, அந்த பரிகாரத்தை பண்ணணும். அந்த பரிகாரத்தை பாலகனை கேட்டு தெரிஞ்சுக்கோ.
ம்.
மயானத்துக்கு உனக்கு பரிகாரம் பண்ணும்போது நான் வருவேன்.
அதான் அங்கேயே வந்து செய்கிறீங்களா?
சரியா? சுடுகாட்டுக்கிட்ட போய் பண்ணணும், அங்கெல்லாம் போய் பண்ணக்கூடாதுடி.
ம்
அந்த இடத்துல இருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துன்னு வரணும் நீ.
ம்
அந்த மண்ணை நான் ஆராய்ஞ்சு பார்த்து எது செஞ்சிருக்கிறாங்க, என்ன செஞ்சிருக்கிறாங்க, எதுக்காக வச்சிருக்கிறாங்கன்னு பார்த்து உனக்கு பதில் சொல்வேன்.
ம் ம்
அப்ப இந்த ஊருக்கு நீ வந்து நான் இருக்கிற இடத்துக்கு வந்து மயானத்துக்கு செஞ்சுக்கலாம்.
ம்
இல்லையா நீ இருக்கிற ஊர் பக்கத்துல ஆறு பாலாறு இருக்குது பாரு, அந்த ஆத்துல கூட நீ அந்த சாங்கியத்தை செஞ்சுக்கலாம்.
ம் ம்
அதெல்லாம் சுடுகாடு தானே, பணம் பதைக்கிற இடம் தானே, அந்த இடத்துல கூட நீ செஞ்சுக்கலாம்.
ஆ ஆமாம். இப்போ அந்த அப்படி இல்லைம்மா, இப்போ இடத்துல இருக்குதுன்னு சொல்கிறீங்களா?
புரியுதா?
இப்போ அந்த இடத்துலேருந்து எப்படி எடுக்கணும்?
மண்ணை எடுத்துன்னு வான்னு சொல்றேன்.
ம்
மண்ணை எடுத்து வந்து பார்த்து உனக்கு ஆராய்ஞ்சு உனக்கு என்ன ஏதுன்னு சொல்லுவாங்க, நீ பண்ணிக்கலாம்.
ம்.
பண்ணாதான் உயிர் தப்பிக்க முடியும். எல்லாம் உயிருக்கு ஆபத்து இருக்குது.
வேலைக்கெல்லாம் போகவே மாட்டாங்களா எங்கள் ஊரில் இருக்கிறவங்க?
சரியா? இது எல்லாமே உனக்கு இதை நீ சரி பண்ணாதான் நல்லது நடக்கும். இதை முடிச்சாதான் நல்லது நடக்கும். இதை முடிக்கலாம் நல்லது நடக்காது.
ம்.
கெட்டது வச்சுக்கின்னு எப்படி நல்லது நடக்கும்? ஆலயத்துல ஒரு பணம் உந்துச்சுன்னா பணத்தை எத்தனை நாள் வச்சிருப்ப? எத்தனை நாள் வச்சிருக்க முடியும் வீட்டுல?
ஒரு நாள் தான்.
ஒரு நாள் இல்லை 2 நாள் தான் அவகாசம்.
ம்
வருஷ கணக்குல மாச கணக்குல வீட்டுல வச்சிருக்க முடியுமா?
ம்
அது எங்க தான் போகணும்? மயானத்துக்கு, சுடுகாட்டுக்கு தான் போகணும்.
ம்
அது போல உனக்கு செய்யக்கூடிய பூஜையை வந்து மயானத்துக்கு போய் நிவர்த்தி பண்ணணும்.
ம்
அப்பதான் உனக்கு நல்லது நடக்கும். கெட்டதை வீட்டுல வச்சுக்கணும், இருக்கிற இடத்த வச்சுக்கணும், உன்னை சுத்தி சுத்தி தான் அடிக்கும் காண்டி நல்லது நடக்காது. சரியா? நான் வந்து விளையாடுற பாலகனுக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ.
ம்.
இந்த சாங்கியத்தை பண்ணி இந்த பரிகாரத்தை பண்ணா சரியாயிடும். எல்லாத்துலேருந்து தப்பிக்கலாம் நீ.
ஆ சரி சரிம்மா.
புரிஞ்சுதா? நான் உனக்கு கொடுத்துருக்கிற கனி வந்து ஒரு பாதுகாப்புக்கு.
ம். இப்போ குழந்தைய எங்கன்னா வெளியே வேலைக்கு அனுப்பலான்னு இருக்கிறேன், அனுப்பலாமா என் பையனை?
இந்த சாங்கியத்தை செஞ்சு பரிகாரத்தை செஞ்சுட்டு போனாதான் உனக்கு வேலை குதிரை கிடைக்கும்.
இப்போ சமத்துக்கு அது.
நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டு அது உன்னோட விருப்பம். சரியா?
நான் ஒன்று நம்பி தான் வந்துக்கிறேன்.
எனக்கு வந்து நீ இருக்கிற இடத்துல வச்சுக்கோ.
ம்
சரியா? என்ன நம்பிதான் வந்துக்கிறேன்னு சொல்றடி. நீ சொல்றது எனக்கு புரியுது. என்ன சொல்றதையே திருப்பி திருப்பி சொல்ல வைக்காத. பிரச்சனை உனக்கு இருக்குது, சரி பண்ணிக்குன்னு சொல்லிட்டேன்.
ம்.
நீ தேடி வந்திருக்கனால தான் உனக்கு இதை வாக்கு கொடுக்குற, ஆபத்து இருக்குதுன்னு சொல்லிட்டு உனக்கு இதை சரி பண்ணிக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். சரியா? புரியுதா?
அதான் ஒருத்தர் சொன்னாங்க.
வழிதான் என்னால சொல்ல முடியும் உனக்கு.
ம்.
இந்த பிரச்சனை இருக்குது, அதை தீர்த்து என்ன சொல்ல முடியும்? நீங்க என்னை தேடி வந்துக்கிறேன்னு இன்னைக்கே சரி பண்ணிட முடியுமா?
இல்லையே, முடியாது.
அதுக்குண்டான வழி உனக்கு சொல்ற, சரி பண்ணிக்கோ.
என்ன பண்ண கேளுங்க.
அதுதான் என்னன்னா என்ன
சரியா?
என்ன பண்ண
பண்ணணும்?
அதுக்கு என்ன பண்ணதுன்னு உனக்கு நான் சொல்லிட்டேன்.
கேட்டால் என்ன?
பாலகனை கேட்டு தெரிஞ்சுக்கோ. ஓஹா விதா விதா கோவிந்தா.